Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து வந்து எப்பயும் போல் சமைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போகிறாங்க. அப்போ வந்து நம்ம சிந்துவை தேடி சிவாவே வந்துடுறாங்க. ஏன்னா நம்ம சிந்துவோட அன்பை வந்து சிவா புரிஞ்சுக்கிட்டதுனால சிந்துவை பார்க்காம இருக்க முடியறதில்ல சிவாவுக்கு. அதனால நம்ம சிவாவும் வீட்டுக்கு வராங்க. இங்கே பாரு சிந்து, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டாக்டரே, உனக்கு பிடிச்சது எல்லாமே நான் சமைச்சிட்டு இருக்கேன், அதுதான் வாசனை உங்களை இழுத்துருச்சா இங்கே வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் ஹாஸ்பிட்டலில் இருக்கவே முடியல சிந்து, எப்போ பாரு உன்னுடைய ஞாபகமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு சிவா சொல்ல உடனே சிந்துவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. டாக்டரே, இப்படியெல்லாம் நீ பேசவே மாட்டியே, என்ன டாக்டரே இப்படியெல்லாம் பேசுற, என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிதான் சிந்து, இனி இப்படிதான் எல்லாமே. உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு ஸ்னேகா என்னை தேடி வந்திருந்தா, நீ வந்து என்ன ஆனாலும் சரி என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக அக்ரிமெண்ட்ல வந்து சைன் வாங்கிக்கோ, இப்பவே டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்ல அவளன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் பேப்பரை காட்டினா. ஆனா நான் வந்து விடுவேனா, உடனே தூக்கி எரிஞ்சிட்டேன் அவ முகத்து மேலேயே. உடனே கோவப்பட்டு அவ அங்கிருந்து போயிருக்கா. என்னால வந்து ஸ்னேகாவோட அன்பு பாசத்தை வந்து அதுக்கு முன்ன திகட்ட திகட்ட கொடுத்துட்டு இருந்தா. ஆனா அது எல்லாமே போலியான அன்பு பாசன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் சேர்ந்து. நான் வெளுத்ததெல்லாம் பாலும் நம்பியிருந்தேன்ல, அதுல உண்மையான குணம் யாரு எப்படின்றத நீ எனக்கு காட்டிட்டேன்னு சொல்லி சிவா சொல்றாங்க. இதை கேட்டு சிந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.